விவிலியத்திலே ஒரு கதாபாத்திரம், நம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு நபர். யோவான் நற்செய்தி 4ஆம் அதிகாரத்திலே சமாரிய பெண் இயேசுவை கண்டடைவதை, இல்லை இயேசு சமாரியா பெண்ணை சொந்தமாக்குவதை நம்ம அங்கு பார்ப்போம். கோடை காலத்திற்கு இந்த பகுதி சிறந்த ஒரு பகுதி. இயேசு களைத்து போய், 5வது வசனம், அவர் சமாரியாவில் உள்ள சிக்கார் என்னும் ஊருக்கு வந்து சேர்ந்தார். யாக்கோபு தன் மகன் யோசேப்புக்கு கொடுத்த நிலத்துக்கு அருகே அந்த ஊர் இருந்தது. அவ்வூரில் யாக்கோபின் கிணறும் இருந்தது. பயணத்தால் களைப்புற்றிருந்த இயேசு கிணற்று ஓரமாய் அமர்ந்தார். யாருக்கு முதல்ல களைப்பு? இயேசுவுக்கா சமாரியா பெண்ணுக்கா? இயேசுவுக்கு தான் முதலில் களைப்பு. கோடைக்காலம், பயணத்தால் களைப்புற்று இயேசு முதலில் அங்கு அமர்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவரது களைப்பு என்பது தண்ணீருக்கான ஒரு களைப்பல்ல, ஆன்மாக்களை சொந்தமாக்குவதற்கான ஒரு தாகம். ஒரு களைப்பும் தாகமும் எல்லாம் ஆன்மாக்களை அறுவடை செய்ய வேண்டும், நற்செய்தியை பறைசாற்ற வேண்டும் என்ற ஒரு தாகம். Praise the Lord. வலதுகரம் உயர்த்தி ஹல்லேலூயா. இயேசு களைப்புற்று ஒரு ஆன்மாவுக்காக காத்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது அந்த ஆன்மாவுக்குள் ஒரு தாகம், அதான் சமாரியக்காரி. அந்த சமாரிய பெண்ணுக்கும் ஒரு தாகம். எவ்வளவோ என்னென்னவோ கிடைத்தாலும் ஒன்றும் திருப்தி இல்லை என்ற ஒரு சூழல். யாருக்கும் அல்லது உச்சி வெயிலில் யாரும் வராத நேரத்தில் தண்ணீர் சேர்ந்த சமாரிய பெண் கடந்து செல்கிறார். யாரும் இல்லை என் தாகத்தை தணிக்க என்று நினைத்து கடந்து செல்கின்ற சமாரிய பெண். இப்படிப்பட்ட அந்த பெண்ணை தேடி அந்த பெண்ணிற்கு உண்மையான ஒரு அருளை ஆசிரை தர வேண்டும் என்று இயேசுவிற்கும் ஒரு தாகம். Praise the Lord. Hallelujah, hallelujah. அன்புக்குரியவர்களே, நாமும் இயேசுவை தேடி வந்தோம். நம்ம ஒரு சமாரிய பெண்ணை போல ஒரு தேடினோம். சமாரிய பெண் என்றால் உடனே நம்ம நினைப்போம், என்ன 5 கணவர்லாம் இயேசு சொல்றார், எங்களுக்கு என்ன 5 கணவர்களா? கணவர் என்று இந்த இடத்துல நமக்கு அதனுடைய அர்த்தம், சமாரியாவில் 5 விதமான தெய்வங்களை வழிபட்டு இருந்தார்கள். இஸ்ராயலிலிருந்து இஸ்ராயல் மக்களை நாடு கடத்தின பொழுது பல்வேறு நபர்கள் இருக்கின்ற வேற்று தெய்வங்கள் வழிபடுகின்ற இடத்தில் இவர்களை கொண்டு போய் வைக்கிறார்கள். அங்கு ஒரு தெய்வம் அல்ல, 5 தெய்வங்கள் இருக்கிறது. இப்போ 5 தெய்வங்கள் அல்லது பல பல வெவ்வேறான தெய்வங்களை குறிப்பிட்ட ஐந்து விதமான இனத்தை சார்ந்த தெய்வங்களை வழிபடுகிற மக்கள் இருக்கின்ற இடம். Praise the Lord. அப்பொழுதுதான் ஆண்டவர் சொல்வார், இயேசு அவர்ட்ட, உனக்கு 5 பேர் இருக்காங்க, அவங்க 5 பேரும் உன் கணவர் அல்ல. கணவர் என்றால் லார்ட் என்று ஒரு அர்த்தம் இருக்கிறது, நாதன் அல்லது தலைவர் என்ற ஒரு பொருள். அப்பொழுது நீ 5 பேரை தெய்வமாக வைத்திருந்தாய், இப்பொழுது நீ இருப்பதும் அந்த 5 பேரை விட்டு வேற ஏதோ தேடிட்டு இருக்கிற, உண்மையான இறைவனை நீ தேடவில்லை. Praise the Lord. Hallelujah. இப்ப இருக்கவங்களை கூட்டிட்டு வான்னு சொல்லும் பொழுது இப்ப யாரும் எனக்கு இல்ல.
அன்புக்குரியவர்களை, யாரையும் ஏற்றுக்கொள்ளாமல் அல்லது தவறான ஒன்றை தெய்வமாக ஏற்றுக்கொண்டு வாழ்கின்ற சூழல். Praise the Lord. வலதுகரம் உயர்த்தி குரல் எழுப்பி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. 5 6 பெரிய ஒரு டிஸ்கஷன். அஞ்சு பேரா? 5 தான். அப்பா டிஸ்கஷன் நடந்தோடனே எனக்குள்ள ஒரு பயம், 5 6 சொல்லிட்டேன்னா. எத்தனையா இருந்தாலும் நாம் யாருக்கு முதன்மையான இடம் கொடுக்கிறோம்? அப்ப அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் சொல்றார், நீ அதை இதை தேடாத, உண்மையானது எருசலேமிலோ அந்த இடத்திலோ இந்த இடத்திலோ இல்ல. நான் உயிருள்ள ஆண்டவர், ஆராதிக்க வேண்டிய ஆண்டவர் நான் இங்கே உனக்கு முன்பாக உனக்காக தாகம் கொண்டு களைப்புற்று உன்னை தேடி நடுவெயிலில் உச்சி வெயிலில் உன்னை தேடி இங்கு வந்திருக்கிறேன். Praise the Lord. Hallelujah. யோவான் 15:16 வசனம் நமக்கு தெரியும். நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, மாறாக நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். அதனால் அன்புக்குரியவர்களே, நம்மளாம் நினைக்கிறோம், நான் ஏதோ ஆண்டவரை தேடி ஐயோ ஆர்வமா நான் வந்துட்டேன். நீங்க வந்ததை விட மேலாக இறைவன் உங்களை தேடி வந்திருக்கிறார். Praise the Lord. Hallelujah. நீங்கள் தேடி வந்ததால் ஆசீர் அல்ல, உங்களை அழைத்து வந்த இறைவன் களைப்புற்று உங்களை ஆசீர்வதிக்க தாகம் கொண்டு உங்களது நம்பிக்கையை நீங்கள் வெளிப்படுத்தினால் தண்ணீர் இறைத்து இயேசுவுக்கு கொடுப்பதற்கு நிகர். இயேசு தாகத்தோட சொல்றார், எனக்கு தண்ணீர் இறைத்து தருவாயா? Praise the Lord. அந்த அம்மா ஃபர்ஸ்ட் சொல்றாங்க, நீ ஒரு யூதன். அடுத்து சொல்றாங்க, நீ ஒரு இறைவாக்கினர், நீ ஒரு போதகர். லாஸ்ட்ல இயேசுவோடு கலந்து உரையாடிய பொழுது பெரிய ஒரு மாற்றம். இயேசுவை உண்மையான மெசியாவாக, இறைமகனாக அனுபவிக்கிறார். Praise the Lord. இந்த அதிகாரத்தை போய் வீட்டுல நீங்க பொறுமையா வாசித்து பாருங்க. யோவான் நற்செய்தி 4ஆம் அதிகாரம். முதலில் அவர் இயேசுவை ஒரு யூதர் என்று சொல்வார். 9வது வசனம். அசமாரிய பெண் அவரிடம், நீர் யூதர், நானோ சமாரிய பெண், நீர் என்னிடம் குடிக்க தண்ணீர் கேட்பது எப்படி? நீ எப்படி என்கிட்ட வந்து தண்ணீர் கேட்கலாம்? நீ எதற்கு என்மேல் தாகம் கொள்ள வேண்டும்? நான் ஒரு யூத பெண் அல்ல. இன்று பலரும் யார் தாகத்தோடு இயேசுவை தேடுகிறார்களோ அவர்கள் இயேசுவை கண்டுகொள்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் என்றோ கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள் என்றோ வித்தியாசத்தை விட யாருக்கு உண்மையாக இயேசுவின் மீது தாகம் இருக்கிறதோ அவர்கள் அந்த எந்த உச்சி வெயிலாக இருந்தாலும் இயேசுவை தேடி வருகிறார்கள். எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் இயேசுவை தேடி வர எத்தனையோ பேர் இருக்காங்க. Praise the Lord. Hallelujah. இந்த அருளாலயத்தில் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் என்று நாம் தேடி வருவதை விட மேலாக யாருக்கும் தெரியாமல் காலையிலும் மாலையிலும் பல நேரங்களில் ஆண்டவர் இயேசுவை தேடி வந்து ஜெபித்து ஆசீரை பெற்று செல்கிற அநேக மக்கள் சாட்சிகள் அந்த இடத்துல இருக்காங்க. Praise the Lord. கரங்களை தட்டி அந்த பிள்ளைகளுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? ஆண்டவர் இங்கு காத்திருப்பது உன்னை என்னை மீட்பதற்காக மட்டுமல்ல, யாருக்கு உண்மையான தாகம் இருக்கிறதோ அவர்களை தேடி மீட்க அங்கு கடந்து வந்திருக்கிறார். Praise the Lord.
அப்ப பாருங்க, முதல்ல அந்த பெண்மணி இயேசுவை நீ யூதன், நான் சமாரியன் என்று பிரித்து பார்க்கிறார். தொடர்ந்து 11வது வசனம், அவர் இயேசுவிடம், ஐயா, தண்ணீர் மொள்ள உம்மிடம் ஒன்றும் இல்லை. அந்த யூதன் போயிட்டு ஐயா என்ற ஒரு வார்த்தை நான் முன்னாடியே ஒரு முறை சொல்லி இருக்கிறேன்னு நினைக்கிறேன். ஐயா என்று சொல்ல, சார், ஐயா. Praise the Lord. Hallelujah, hallelujah. அடுத்து மீண்டுமாக 19வது வசனம், அப்பெண் அவரிடம், ஐயா, நீர் ஓர் இறைவாக்கினர். பாருங்க, ஃபர்ஸ்ட் என்னன்னு சொல்லி கூப்பிட்டாங்க அந்த சமாரிய பெண்? யூதன். நீ யூதன், நான் சமாரிய பெண், நீ நான். அடுத்தது ஐயா, ஐயானா ஒரு வாத்தியார், ஐயா லார்ட். அதுக்கு அடுத்தது ஐயா, நீர் ஒரு இறைவாக்கினர். பாருங்க, இயேசுவோடு உரையாடுகிற பொழுது எப்படி நமது நம்பிக்கை ஒரு ஒரு படியா வளர்ந்துட்டே இருக்கு, நமக்கே தெரியாது. ஆனால் ஆண்டவரோடு பயணிக்கிற பொழுது நம்ம யோசிப்போம், என்ன காலையில இருந்து சாயந்தரம் இருந்தோம், என்ன கிடைச்சது? இது இப்படி பெரிய ஒரு உருமாற்றம் நமக்குள் நடந்துட்டு இருக்கும். ஐயா, நீர் ஒரு இறைவாக்கினர் என்கிறார். இறைவாக்கினராக ஏற்றுக்கொள்ள அந்த பெண்மணியால் இயேசுவோடு உரையாடிய பொழுது முடிகிறது. இறுதியில் சொல்ற ஒரு வார்த்தை மட்டும், எத்தனாவது வசனம் அது? 30 எத்தனாவது வசனம்? இயேசுவை இயேசுவாக, இறைவனாக ஏற்றுக்கொள்க, மெஸ்ஸியாவாக ஏற்றுக்கொள்ள. 29வது வசனம். அந்த அம்மா அந்த குடத்தை அங்க வச்சுட்டு வீட்டுக்கு ஓடி போகுது, ஊருக்கு ஓடி போகுது, சமாரியாவுக்கு ஓடி போய் அந்த மக்களிடம் சொல்கின்ற வார்த்தை 29வது இறை வார்த்தை, நான் செய்த எல்லாவற்றையும் என்னிடம் சொன்ன மனிதரை வந்து பாருங்கள், அவர் மெஸ்ஸியாவாக இருப்பாரோ என்றார். Praise the Lord. மெஸ்ஸியாவாக, மீட்பராக, இறைவனாக ஏற்றுக்கொள்ள அந்த பெண்மணி தயாராகிறார். இயேசு களைப்புற்றது வீணாகவில்லை, இயேசு தாகம் கொண்டது வீணாகவில்லை. அந்த ஒரு பெண்மணி வழி வாயிலாக அந்த ஊர் முழுவதும் வந்து லாஸ்ட்ல அவங்க சொல்லுவாங்க, அம்மா தாயே, நீ சொன்னதுனால நாங்க நம்பணும் ஃபர்ஸ்ட், இனிமேல் நீ சொன்னதுனால இல்ல, மாறாக. எத்தனாவது வசனம் அது? 42வது வசனம் வாசிங்க. நாங்களே அவர் பேச்சை கேட்டோம், அவர் உண்மையிலேயே உலகின் மீட்பர் என அறிந்து கொண்டோம். அன்புக்குரியவர்களே, சாதாரண யூதனா சமாரியனா, நீ என்ன ஜாதி நான் என்ன ஜாதின்னு பேச ஆரம்பிச்சு ஐயாவாக, ஒரு ஆசிரியராக, அதனைத் தொடர்ந்து ஒரு இறைவாக்கினராக, இறுதியில் மெசியாவாக ஏற்றுக்கொண்டு அந்த மெசியா அனுபவத்தை அந்த ஊர் பகுதியில் சொன்ன பொழுது அவர்களும் அந்த மெசியாவை ஏற்றுக்கொண்டு அவர்தான் உலகின் மீட்பர் என நாங்களே அனுபவித்தோம் என்று சொல்லும் அளவிற்கு அந்த பெண்மணி மிகப்பெரிய சாட்சியாக மாறுகிறார். Praise the Lord. வலதுகரம் உயர்த்தி குரல் எழுப்பி சொல்வோம், ஹல்லேலூயா. அப்படி என்றால் இயேசு நமக்காக களைப்புற்றது வீண் அல்ல, இயேசு நமக்காக தாகம் கொள்வது வீண் அல்ல. நம் வழியாக ஒரு ஊரை, ஒரு அநேக மக்களை ஆண்டவர் மீட்க தயாராக இருக்கிறார். Praise the Lord.